உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் கொண்டது இந்தியா தான். இந்த இளைஞர்கள் கெட்டு போய் இன்னைக்கு சீரழிஞ்சு போறதுக்கு காரணம் இந்த போதை பவுடர் அண்ட் இந்த கஞ்சா தான். இந்த போதை பவுடர் வந்து ஒரு வாட்டி இவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி அவங்க யூஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து உடற்பகுதியில உள்ள உள்பகுதிகள் வந்து எல்லாமே குளிர்ந்து போகுது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அது திருப்பி அந்த சுயமான வெப்பம் எவ்வளவு வரணுமோ வெப்பநிலைக்கு திருப்பி அதை பயன்படுத்தினாதான் முடியும். அதனாலதான் வந்து அந்த நேரத்துல அவங்க துடிக்கிறாங்க அந்த பவுடர் கிடைக்கல அப்படின்னா. அந்த மாதிரி இப்போ இந்தியாவில் வந்து ஸ்கூல் பையங்க வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி பெரியவங்க படிச்சு வேலைக்கு போற ஐடி கம்பெனிக்காரங்க வீக்கெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட் பார்ட்டின்னு ECRல கொண்டாடுறாங்க. இளைஞர்களும் இளைஞர்களும் கெட்டு போறாங்க. நம்ம இந்தியாவோட நம்ம இளைஞர்கள் வருங்காலம் வந்து இந்த இளைஞர்கள் கையில தான் இருக்கு. அவங்களே இந்த மாதிரி கெட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகுது? ஸ்கூல் பக்கத்துல கூல் லிப்னு வைக்கிறாங்க. அந்த கூல் லிப் அப்படிங்கிறது வந்து உதட்டுக்கும் பற்களுக்கும் இடையில வைக்கக்கூடிய சின்ன பாக்கெட் மாதிரி. அதை வாயில வச்சோம்னா போதை ஆயிருது. ஸ்டாம்புக்கு பின்னாடி அந்த ஒட்டக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அதுல வந்து LSD, அந்த LSDன்னு சொல்லுவாங்க, அந்த போதை மாத்திரை. அந்த மருந்தை வந்து அதை பின்பக்கமா தடவிருக்காங்க, போதை ஸ்டாம்பு. அதே மாதிரி கஞ்சாவை பயன்படுத்தி கேக்கு, கஞ்சாவை பயன்படுத்தி சாக்லேட்டு, இப்படி போதைப் பொருட்களை நிறைய உருவாக்கி நம்ம குழந்தைகளை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை தடுக்கிறதுக்கு நம்ம அரசாங்கமே எவ்வளவு முயற்சி பண்றாங்க. அதாவது இப்ப கஞ்சாவை பொறுத்தவரை OTA border ஏற்கனவே சொன்னேன், ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா பார்டர் அங்கதான் வந்து உற்பத்தி பண்றாங்க, அங்கிருந்தா உள்ள வருது. ஆனா இந்த போதை பவுடர் வந்து வெளிநாட்டுல இருந்து தான் உங்க வந்தே ஆகணும், வருது. வந்து இங்க இருந்து கடல் வழியா சப்ளை போகுது. இப்ப பார்த்து பிடிச்சாங்க இல்லையா, இது வந்து எங்க போயிருக்கு பாத்தீங்களா, பை ஏர் அண்டு இது வழியா தான் நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் போயிருக்கு. இந்த மாதிரி இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்ல வந்து இப்ப இல்ல, நான் சொல்றது ஒரு 20 இல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி போதைப் பொருள்களுக்காக ஆஜராகக்கூடிய ஒரு அட்வொகேட்டு, அவர் பேரு மிஸ்டர் மதன கோபாலன், எனக்கு தெரிஞ்சவர். அவர் ஒரு நாள் வந்து டி நகர் பஜார்ல ஏதோ ஜாமான்களை வாங்கிட்டு கார்ல ஏறப்போ ஒரு துப்பாக்கியால சுட்டுறான், தலையில காயம் போட்டு அங்கேயே இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தா அவர் போதைப் பொருள் அந்த கோஷ்டிக்காக ஆஜராகிறாரு. அப்போ இதுக்கு ஆப்போசிட் குரூப் இருக்கு இல்லையா, அந்த நெட்வொர்க்கு, அவங்களுக்கு ஏதோ தகவல் லீக் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பாம்பேல இருந்து ஆள் அனுப்பிச்சு அவன் அங்கிருந்து பிளைட்ல வந்து இங்க பழைய மோட்டார் சைக்கிள் வாங்கி இவரை ஃபாலோ பண்ணி கரெக்டா அங்க வச்சு சுட்டு கொண்டுட்டான். அதே மாதிரி இன்னொருத்தர் சினிமா ப்ரொடியூசர், இவர் நடிச்ச ஜெயராமன் அவர் நடித்த படம் நைனான்னு நினைக்கிறேன். அந்த ப்ரொடியூசர் வந்து பர்மா பஜார்ல கடை வச்சிருந்தாரு. அவர் வந்து திடீர்னு பேங்காக்கு போறேன்னு போனாரு, அப்புறம் திரும்பவே இல்லை. அப்புறம் அவர் ஒய்ஃபும் அவங்க மாமனாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க போலீஸ்ல. அப்புறம் விசாரிச்சு பார்க்கல இந்த மாதிரி இப்போ இதுல அவருக்கு தொடர்பு இருந்து பேங்காக்க வர சொல்லியிருக்காங்க. அங்க போனவரை அப்படியே முடிச்சுட்டாங்க. என்ன ஆனாருன்னு கூட தெரியல, இது வரைக்கும் பாடி கூட கிடைக்கல.
இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த போதைப் பொருள் நெட்வொர்க்கில் கோடிக்கணக்கில் பணம் புரள்றதுனால அவங்க வந்து எதுனாலும் செய்வாங்க, என்னன்னாலும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க துணிஞ்சவங்க. அதனால சமுதாயம் கெட்டு போறது மட்டும் இல்ல, பணப்புழக்கம் ஜாஸ்தி இதுல. அதனால வந்து எந்த விதமான ஒரு சூழ்நிலைக்கும் அவங்க போவாங்க. ரெண்டாவது, இதுக்கு NDPS act அப்படின்னு ஒரு ஆக்ட் ஒன்று போட்டாங்க. அந்த ஆக்ட் வந்து 2000ல வந்தது. அதுல என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்துல சொல்லியிருந்ததுன்னா, 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5 லட்ச ரூபாய் அபராதமும். இந்த பொருள் வச்சிருந்தா, போதைப் பொருள், அது கஞ்சாவா இருக்கட்டும், இல்லை பவுடரா இருக்கட்டும், எது வச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து நல்லதா இருந்தது. நானே கூட அந்த கேஸ்ல வந்து முதல் தடவையில கன்விக்ஷன்லாம் வாங்கியிருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்துல இப்ப என்ன பண்ணிட்டாங்க லேட்டஸ்டா, அதாவது எவ்வளவு பொருள் வச்சிருக்காங்களோ அதுக்கு மாதிரி தண்டனை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆக இதனால வந்து இந்த தண்டனை குறைவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரப்போ தைரியமா செய்யறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 மாசம் முன்னாடி மலேசியாவில சிங்கப்பூர்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து போதைப் பொருள் அவர் கடத்தல, யாரோ ஒருத்தர் வந்து இந்த பொருளை வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. போதைப் பொருள் தெரியாம அவர் வாங்கி வச்சிருந்தாரு. அவருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சுட்டாங்க. நம்ம அரசாங்கமே சொல்லி அவர் தெரியாம தான் பண்ணிருக்காரு, அவர் தெரிஞ்சு வித் நாலேஜ் பண்ணல அப்படின்னு நம்ம அரசாங்கமே கேட்டுக்கொண்டும் கூட அவரை தூக்குல போட்டு கொன்னுட்டாங்க. அங்க சட்டங்கள் வந்து அவ்வளவு கடுமையா இருக்கு. நம்ம ஊர்ல சட்டங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப எளிமையா இருக்கு. மிஞ்சி போனா 10 வருஷம். அது கூட இப்ப பாருங்க, எவ்வளவு பொருள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரப்போ அவங்க தைரியமா பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கேஸ்ல வந்து சார்ஜ் ஷீட்டை போடணும் சீக்கிரமா. சார்ஜ் ஷீட் போடணும்னா கைப்பற்றப்பட்ட பொருள் போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு லேபுக்கு அனுப்பணும். லேபுக்கு அனுப்பிச்சு அந்த லேப்ல இருந்து ரிப்போர்ட் வரணும். அந்த ரிப்போர்ட் வந்தாதான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியும். இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு அந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு தாமதமாகுது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு மொத்தம் ஒரே லேப் தான் இருக்கு. இங்க பிடிக்கக்கூடிய இப்ப ஒரு நிறைய கன்சைன்மெண்ட் உள்ள வருது. இது அங்கங்க நிறைய பிடிக்கிறாங்க. அப்ப பிடிக்கிறப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து ரிப்போர்ட் கெமிக்கல் ரிப்போர்ட்டுக்கு அனுப்புறாங்க, கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு. அவங்க லேப்ல வந்து ரெடி பண்ணி ரிப்போர்ட் கொடுக்க டிலே ஆகுது. இந்த டிலேல வந்து இந்த டயத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் போடலன்னு சொல்லி அவங்கள பெயில விட்டுறாங்க. இப்ப எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்த ஒருத்தரை வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இது மாதிரி குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள ஜாமீன்ல இந்த இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலன்னு சொல்லி அவரை ஜாமீன்ல விட்டாங்க. இப்போ அவர் தப்பிச்சு போனாருன்னா அவ்வளோ அதோட சரி, திருப்பி அவர் வரப்போறது இல்லை. இந்த மாதிரி தண்டனைகள் சட்ட திட்டங்கள் ஜாஸ்தி ஆகணும். ரெண்டாவது இன்னொன்னு பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இந்த இந்தியன் பீனல் கோடு செல்லுபடியாகாது. அவங்களுக்கு தனியா ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் இருக்கு. அந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் பிரகாரம் அவங்க தப்பு பண்ணாங்கன்னா, கொலை பண்ணாலும் சரி, போதைப் பொருள் வித்தாலும் சரி, போதைப் பொருள் கடத்தினாலும் சரி, 18 வயசு வரைக்கும் அவங்கள வந்து அந்த ஜுனைல் ஹோம்ல வச்சிருக்கலாம். ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அது பிரகாரம் அதை மாற்றணும். இந்த மாதிரி பண்ணாதான் இதை கண்ட்ரோல் கொண்டு போக முடியும். அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த போதை
ஏன்னா இந்த இடத்துல அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி அப்படிங்கறதுல கொண்டு போய் போட்டுடுறாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி சிறு வயதுல மைனர்ல இருக்கிற பசங்களை எல்லாம் இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கரெக்ட்.
இந்த போதை கும்பல், இந்த கேங் வந்து அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணி தண்டனை குறைவா இருக்கறனால அவங்க அந்த பள்ளியில போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த கடத்தல் விவகாரத்துல குழந்தைகளையும் ஈடுபடுத்துறது அதிகமா போறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
ஆமா ஆமா. இப்போ வந்து அரக்கோணத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறாங்கன்னா போலீசார் பிடிக்க போறாங்க. அப்ப அங்க கஞ்சா வித்துட்டு இருக்காங்க சின்ன பையங்க. போலீஸை பார்த்தா பயந்தானே ஓடணும். அவங்க ஒரு பைய தூக்கி வீசுறாங்க, அதுல வெடிகுண்டு இருக்கு. அந்த வெடிகுண்டு வெடிச்சு 3 காவலர்களுக்கும் காயம். அந்த பையங்களை பார்த்தா எல்லாருமே 17 வயசு பையங்க. ஏன்னா அவங்கள பயன்படுத்துறாங்கன்னா கஞ்சா விற்கிறதுக்கு. இதே மாதிரி தண்டனைங்கிறது அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்கள்லயும் 18 வயசுக்கு உட்பட்ட பையங்க தான் நிறைய மாட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அன்னைக்கு ஒரு எஸ்ஐ கூட ஆடு திருந்தாங்கன்னு விரட்டிட்டு போனாரு, அவரை கூட வெட்டி கொன்னுட்டாங்க.
திருச்சியில.
அந்த திருச்சியில அதுல கூட 2 பையங்க வந்து ஜுனைல்ஸ். அதே மாதிரி இதுல நம்ம வேலூர்ல ஒரு நாள் நைட்ல வந்து ஒரு ஆண் டாக்டரும் பெண் டாக்டரும் செகண்ட் சினிமாவுக்கு போயிட்டு ஆட்டோல வராங்க. அந்த ஆட்டோ டிரைவருங்க எல்லாம் சேர்ந்து அந்த வந்தவன் அவன் நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த ஆண் டாக்டரோட கார்டை அவரை கூட்டு போய் ஏடிஎம்ல இருந்து காசு எடுத்துறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த அம்மா போயிட்டாங்க, இவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அடுத்த நாள் வந்து இந்த அக்யூஸ்ட் அவங்களுக்கு கூட பணத்தை பிரிக்கிறதுக்கு சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதுல அந்த பக்கம் வர போலீஸ் வந்து எது சண்டை நடக்குன்னு சொல்லி எங்களை பிடிச்சி விசாரிக்கல தான் தெரியுது முதல் நாள் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் அவங்கள பிடிக்கிறாங்க. பிடிச்சி விசாரிச்சு பார்க்கல அந்த 4 பேர்ல 2 பேர் ஜுனைல்ஸ். ஆக எல்லா வழக்குலையும் பாருங்க. இப்ப நேத்து நடந்த கொலையில ஒரு இடத்துல கொலை நடந்தது இங்க வண்டலூர் பக்கத்துல. அதுல அரெஸ்ட் ஆயிருக்கல ஒரு சிறுவன், அரெஸ்ட் ஆகல, கோர்ட்ல சரண்டர் ஆயிருக்கான். அந்த அளவுக்கு சிறுவர்கள் வந்து இந்த அளவு கெட்டு போவதுக்கு காரணம் இந்த போதை கலாச்சாரம் தான். இந்த போதை விஷயங்களை அவங்க பறந்து அவங்க மனசுல புகுந்துருது. இது போக மியாவ் மியான்னு ஒரு போதை பவுடர் இருக்கு. அந்த மியாவ் மியாவ் அது என்னன்னா, அதை வந்து உட்கொண்டாங்கன்னா இவங்க ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில இருப்பாங்களாம். அவங்க மூளையும் உடம்பும் அவங்க நினைவுகளும் சந்தோஷமாவே இருக்குமா. ஆனா இந்த போதை பவுடரை உட்கொண்டு பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நரம்பு பாதிப்பு, எல்லா விதமான பாதிப்பும் வந்து அவங்களுக்கு அவங்க அதுல இருந்து மீண்டே வர முடியாத சூழ்நிலை ஆயிடுமா. அந்த மாதிரி வந்து போதைப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிக அளவுல தமிழ்நாட்டுல கடத்தல்.
இதோட விலையெல்லாம் எவ்வளவு சார் இருக்கும்? இந்த மியா மியா போதை பொருளோட, இந்த மியாவ் மியாவ் போதை பொருள் சொல்றீங்களே, இதோட விலையெல்லாம் எப்படி இருக்கும்?
எது
எல்லாம் சாதாரண மக்கள், சிறுவர்கள் வாங்குற அளவுக்கு இருக்குமா?
அது கிட்டத்தட்ட இப்ப இதுல வந்து நீங்க பவுடர் வந்து இது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் இருக்கும். இது யூஸ் பண்றது இதை வந்து எங்க பிடிச்சிருக்காங்களா, பூனேலையும் நியூ டெல்லியிலும் பிடிச்சிருக்காங்க. 1100 கிலோ பிடிச்சிருக்காங்க. பூனேல முதல்ல பிடிக்கிறாங்க, அங்க 700 கிலோ சீஸ் பண்றாங்க. இதோட சம்பந்தப்பட்டவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து டெல்லியில பிடிக்கிறாங்க. மொத்தம் 1100 கிலோ பிடிச்சிருக்காங்க. இப்போ இதுல வந்து 1 கிலோ 7 கோடி அப்படிங்கிறதுனா ஒரு சின்ன துளி ஒரு 200 ரூபா 300 ரூபாய் கிடைக்கும். ஒரு கடுகு அளவு கூட இருக்காது, அதை விட சிறுசா இருக்கும். ஆனா அதே பயங்கர போதை. அதை வந்து அந்த சிகரெட் பவுடர்ல வச்சு கீழே ஹீட் பண்ணாங்கன்னா வரக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த புகையை நுகர்ந்தாங்கன்னா போதும், அந்த உடனே அவங்களுக்கு போதை ஆயிடுவாங்க. அதனால அது பொருள் சிறுசா இருந்தா கூட அதோட எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
இதை தடுக்கிறதுக்கு வந்து நம்ம அரசாங்கம்
சரி, இந்த சொல்லுங்க சார்.
நிறைய முயற்சிகள் பண்றாங்க. ஏற்கனவே ஒரு எஸ்பி தலைவில தமிழ்நாடு முழுக்கும் இது மாதிரி இந்த போதைப் பொருட்களை பிடிக்கிறதுக்கு தனி ஒரு விங்கு ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த விங்கு மூலமா 32 யூனிட், 32 இது இருந்து மாவட்டங்கள் இருந்தப்போ அது 32 யூனிட்டு, ஒரு யூனிட்டுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், 2 6 கான்ஸ்டபிள்ஸ் அது மாதிரி இருந்தாங்க. இப்போ 39 டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்களால இதை தடுக்க முடியல. அந்த அளவுக்கு அதிக அளவுல இன்ஃப்ளோ ஜாஸ்தி இருக்கு, இங்க பயன்பாடு அதிகமா இருக்கு, இங்க இருந்து கடத்திட்டு போறது வெளியே போறது ஜாஸ்தியா இருக்குன்னு கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மதுவிலக்கு அமல் பிரிவுன்னு ஒரு ஏடிஜிபி தலைமையில இருக்கு. அந்த பிரிவையும் இந்த பிரிவையும் இணைச்சிட்டாங்க. அந்த பிரிவுல ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 3 யூனிட் இருக்கும். ஒரு யூனிட்டுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், 2 எஸ்ஐ, 2 ஹெட் கான்ஸ்டபிள், 10 பிசி இருப்பாங்க. அதையும் இதையும் அந்த இணைச்சு ஏடிஜிபி கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அது போக ஒரு மாவட்டத்துக்கு ஒரு டிஎஸ்பி தலையில இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு புது போஸ்டிங் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கேசுகள்ல கன்விக்ஷன் ஆயாச்சுன்னா அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்றதுக்கும் ஆர்டர் போட்டு அதுபடி பண்ணிருக்காங்க. மதுரையில வந்து அது மாதிரி அஸ்ராக்கா இருக்கு, அவங்க ஐஜி இருந்தப்போ நிறைய பண்ணிருக்காங்க. அரசாங்கம் முடிஞ்ச அளவுக்கு தடுக்க முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி காவல்துறையில் உள்ள கருப்பாடுகள், இந்த கஞ்சா விற்கிறது, போதைப் பொருள் விற்கிறதுல இவங்க உடன்பாடா இருக்கிறவங்க அவங்க எல்லாம் பிடிச்சி ஒரு 3 ஏசிஸ், அப்புறம் ஒரு 30 அதர் ரேங்க்ஸ், இவங்க எல்லாரும் இப்ப வந்து வேற இடத்துக்கு மாத்திருக்காங்க. இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்காங்க. ஆனாலும் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் இது வந்து குறையவே இல்லை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. ரெண்டாவது, இதுக்கு சப்போர்ட் வந்து கட்சிக்காரங்க இருக்காங்க. மூணாவது வந்து சட்டம் ரொம்ப எளிமையா இருக்கு. அரசாங்கம் இந்த சட்டத்தை கடுமைப்படுத்துறதுக்கும், இந்த போதையிலிருந்து வெளியே வர்றதுக்கு, அந்த போதைக்கு அடிமையானவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் அந்த மாதிரி சட்டங்களை மாத்தணும். அதுக்கு அது மாதிரி அந்த போதையிலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள எல்லா வழிமுறைகளையும் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி இருந்தாதான் வருங்கால சன்னதிகள் நிச்சயமா வந்து இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
நன்றி சார், நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இது ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கணும் அப்படிங்கறதுதான் எதிர்பார்ப்பு. அதே சமயம் நீங்க சொன்ன மாதிரி சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். மாநில அரசா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், இதை தடுப்பதற்கான, இந்த போதைப் பொருள் புழக்கத்தை தடுப்பதற்கான முழு வீச்சுல ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய விருப்பமா இருக்கு. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.